அன்னையே காணிக்கை தாயே, இறையருள் ஓவியம் நீயே. அன்னையே காணிக்கை தாயே, இறையருள் ஓவியம் நீயே. காரிருள் நீக்கிடும் நிலவே, தாயருள் தந்திடும் முகிலே. நம்பினேன் நம்பினேன் என் அன்னையே, நம்புவேன் நம்புவேன் உன் பிள்ளையை. நம்பினேன் நம்பினேன் என் அன்னையே, நம்புவேன் நம்புவேன் உன் பிள்ளையை.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த விழாவை கொண்டாடுகின்றது. மன்னராட்சி காலங்களில் மக்களின் நிலையறிய மன்னர்கள் மாறுவேடமிட்டு சென்றார்கள் என்பதை வரலாற்றிலே படிக்கிறோம். ஆனால் மக்களின் நிலையை தானே அனுபவிக்க இறைமகன் தானே மனிதனாக மாறியதை கொண்டாடும் பெருவிழா இன்றைய விழா. இதைத்தான் சூசையும் மரியாவும் அடையாளப்படுத்துகிறார்கள். தங்கள் தலைப்பேறான மகன் இயேசுவை மீட்க இறைவனுக்கு காணிக்கை தருகிறார்கள். இயேசு தம் மக்களின் துன்பங்களை தானே அனுபவித்து அறிந்தார். அதற்காக தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டார். இதற்கு அவர் தம் சகோதர சகோதரிகளைப் போலவே ஆக வேண்டியிருந்தது. ஆனால் அவரது இச்செயல் வெறும் அனுபவத்திற்கானது அல்ல, மாறாக தம் சகோதர சகோதரிகளின் விடுதலைக்கானது. சோதிக்கப்படுவோரையும் சாவின் அச்சத்தில் இருப்போரையும் விடுவிக்கும் செயல் இது. அவர் தம் மக்களின் துன்பங்களை அனுபவித்து அவர்களது விடுதலைக்கான கூறுகளை அவர்களிடமிருந்தே கண்டு அவர்களை விடுவித்தார். இதனால் அவர் வீழ்ந்தோரின் எழுச்சிக்கு காரணமானார். தொடக்க காலத்திலே இஸ்ராயேல் மக்கள் ஒன்றுபட்டு வாழ்ந்தபோது அவர்கள் அளித்த காணிக்கை இறைவனுக்கு ஏற்றதாக இருந்தது. ஆனால் அவர்கள் எய்த்து பிழைத்து வறியோரை துன்புறுத்திய போது இறைவன் அவர்களது காணிக்கைகளை வெறுத்தார். இப்படி அடிமைப்படுத்துவோரின் இதயங்களை புடமிட்டு தூய்மைப்படுத்தி மக்களை பழைய நிலைக்கு உயர்த்துவது இயேசுவின் பணி. இதனால் வெறும் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிறரை எய்ப்போரின் வீழ்ச்சிக்கு காரணமானார். இதைத்தான் இயேசு கோயிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட போது சீமியோன், இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும் என்றார். இயேசுவின் இறையரசுக்கு தன்னையே உட்படுத்திக் கொள்ளும் ஒவ்வொருவரும் தம்மை சுற்றியுள்ளோரை புரிந்து கொண்டு வறியோரை உயர்த்தும் பணியில் தங்களையே உட்படுத்திக் கொள்ள வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அம்மா எம் அருகினில் நீ இருந்தால் ஆயிரம் சோகங்கள் கலைந்துவிடும். அம்மா எம் அருகினில் நீ இருந்தால் ஆயிரம் சோகங்கள் கலைந்துவிடும். சொல்லொன்று போதும் சுமை தீர்ந்திடும், சுகமான ராகங்கள் சுரம் பாடிடும். சொல்லொன்று போதும் சுமை தீர்ந்திடும், சுகமான ராகங்கள் சுரம் பாடிடும். சுகமான ராகங்கள் சுரம் பாடிடும். நம்பினேன் நம்பினேன் என் அன்னையே, நம்புவேன் நம்புவேன் உன் பிள்ளையை. நம்பினேன் நம்பினேன் என் அன்னையே, நம்புவேன் நம்புவேன் உன் பிள்ளையை. அன்னையே காணிக்கை தாய்.